Hi students, welcome to our academy. Forester exam சம்பந்தமான இதுக்கு முன்னாடி வீடியோல என்னென்ன தேர்வுகள் இருக்கு, அதற்குரிய வயது என்ன, எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு வீடியோவை நம்ம பார்த்திருந்தோம். அந்த வீடியோல நிறைய கேள்விகள், உங்களுடைய கேள்விகள் கமெண்ட்ஸ் இருந்தது. நீங்க என்கொயரி கால்லையும் நிறைய விஷயங்கள் கேட்டீங்க. அதுதான் ஒரு சில கேள்விகளுக்கான நல்ல கேள்விகளுக்கான ஒரு சில பதில்களை நான் இந்த வீடியோ தரேன். போன வீடியோல ஒரு சில கிளாரிட்டி இல்லாத ஒரு சில தகவல்கள், இன்னும் ஒரு சில தகவல்கள் நீங்க நிறைய கேட்கறீங்க. எல்லா தகவல்களும் நோட்டிபிகேஷன் வரும்போதுதான் ஒரு சில தகவல்கள் வந்து கிளாரிஃபை ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இந்த டிஎன், அதாவது இந்த வனத்துறை பணி அந்த மூணு எக்ஸாம் சொல்லியிருந்தோம். அந்த மூணு எக்ஸாமுக்கும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குமா, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது வனத்துறை காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணதெல்லாம் கொரோனாவுக்கு முன்னாடி. ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் எலெக்ஷன் வந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுல டிஎம்கே வின் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அனைத்து தேர்வுகளையும் தமிழ் ஒரு கட்டாயமா வச்சிருக்கிறாங்க. அதனால டிஎன்யூஎஸ்ஆர்பில வச்சிருந்தாங்க, டிஎன்பிஎஸ்சில வச்சிருக்காங்க, எல்லா எக்ஸாம்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி வச்சிருந்தாங்க. மேபி இந்த எக்ஸாம்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி வைப்பதற்கான பாசிபிலிட்டி அதிகம் தான். ஓகேங்களா? இல்லாம இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதிக வாய்ப்புகள் தமிழ் எலிஜிபிலிட்டி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா தமிழ் ஒரு கட்டாயமாக படிச்சாக வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த தடவை PC தேர்விலையும் தமிழ் எலிஜிபிலிட்டியில நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிருந்தாங்க. ஓகே, அப்போ தமிழ் ஒரு கட்டாயமா இருக்கும், தமிழையும் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஓகே, ஒரு டவுட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரே நபர் ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த போஸ்டிங்ஸ், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமா அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காருன்னா அவரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்குரிய குவாலிபிகேஷன் இருக்கிற FORESTER எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டுவெல்த்ல அந்த நோட்டிபிகேஷன் சொன்ன குவாலிபிகேஷன் இருந்ததுன்னா அவர் அந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். டென்த் முடிச்சிருப்பாரு, அந்த ஏஜ் எலிஜிபிலிட்டி இருந்தா அவரு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? மூணு எக்ஸாமுக்கும் தனித்தனியா அப்ளை பண்ணிக்கலாம். மூணு எக்ஸாமும் ஒரே டைம்ல வரும்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? அது காலங்கள் வேறுபட்டுதான் வரும். ஒரேடியா அந்த எல்லா எக்ஸாமும் சடன் சடன் சடனா வைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து கேட்டீங்க டிகிரி குவாலிபிகேஷன்ல ஒவ்வொருத்தவங்க நீங்க படிச்ச தனிப்பட்ட பிஎஸ்சி தான், பிஎஸ்சில எக்கச்சக்கமான டிகிரி இருக்கு. தனிப்பட்ட டிகிரிஸ் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி, for example nutrition, B S C pharmacy, இந்த மாதிரி நிறைய டிகிரி படிச்சவங்க அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. போன வருஷம் வந்த நோட்டிபிகேஷன்ல பிஎஸ்சில எவ்வளவு எவ்வளவு டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளேயும் காமிச்சேன். இது வந்து போன வருஷம் வந்த நோட்டிபிகேஷன். இந்த வருடத்துல மேபி பிஎஸ்சி கூட அனைத்து குவாலிபிகேஷனும் எலிஜிபிள் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்லிருக்கிறது பிஎஸ்சி தான். ஏன்னா பிஎஸ்சி எக்கச்சக்கமான டிகிரி இருக்கு, அனைத்தும் எலிஜிபிள் தான் மேக்ஸிமம். சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கிளாரிஃபை ஆகணும். மேக்ஸிமம் இந்த நம்பர் ஆஃப் அந்த கெமிஸ்ட்ரி, பாட்னி, இந்த நார்மல் டிகிரிஸ் எல்லாருமே அப்ளிகபிள் தான். நீங்க யூனிக்கா கேக்குறீங்க பாத்தீங்களா, இந்த பிஎஸ்சி ஃபார்ம் ஃபார்மசி இதெல்லாம் வந்து அதுவும் பிஎஸ்சி தான் வருது. ஆனா அந்த மாதிரி ஒரு சில யூனிக்கான டிகிரி மட்டும் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆனா நீங்க வந்து நம்பிக்கை தரலாம், படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ, அதாவது நான் வீடியோலையும் சொல்லியிருந்தேன், ஆனா அது கரெக்டா சொல்றேன்னு தெரியல. என்ன அப்படின்னா அந்த அதை மென்ஷன் பண்ணிருக்க எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணுமா அப்படின்னா ஏதாவது ஒண்ணு படிச்சிருந்தா போதுமா இப்படிதான் கேக்குறீங்க. அது இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நீங்க டுவெல்த்ல படிச்சிருந்தா போதும். படிச்சிருந்தா கூட இல்ல, உங்க மார்க் ஷீட்ல என்ட்ரி ஆயிருந்தாலே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் பிசிக்ஸ் மட்டும் படிச்சா போதும், கெமிஸ்ட்ரி மட்டும் படிச்சா போதும். அதாவது ஃபாரஸ்ட் கார்டுக்கு டுவெல்த் குவாலிஃபிகேஷன்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் வந்து சுவாலஜி, பயாலஜி அப்படி ஏதாவது சப்ஜெக்ட் படிச்சுன்னு சொன்னீங்கல்ல. மேக்ஸ் குரூப் எடுத்தவங்க பாத்தீங்கன்னா பயாலஜி எடுத்திருக்கலாம், மேபி கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு சப்ஜெக்டை படிச்சிருந்தா போதும். ஓகேங்களா? அது ஒரு அது ஒரு டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் கேர்ள்ஸ் கேட்டிருந்தீங்க, கேர்ள்ஸ் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா? தாராளமா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு தடையே கிடையாது. ஓகே, TNUSRB board மாதிரியே இதுவும் இங்கேயும் கேர்ள்ஸ் அதிகமான மெம்பர் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்குன்னு தனியா வேகன்சி அலோகேட், ரிசர்வேஷன் அடிப்படையில் வேகன்சி அலோகேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? எல்லாருமே கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குமா கேட்டிருந்தீங்க. இனி வரும் காலங்கள்ல ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே இருக்கதான் போகுது. ஓகேங்களா? எதுவும் இல்லாம கிடையாது நம்மளுடைய அகாடமியில. ஓகே, இந்த வீடியோலையும் நம்ம காலி பணியிடங்கள் சம்பந்தமா ஒரு டீட்டெயிலான ஒரு டிஸ்கஷன் மாதிரி வைக்க போறோம். இந்த வீடியோலையும் இன்னும் இதுக்கு மேல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணலாம். அடுத்த வீடியோக்கள்ல நம்ம அதுக்குரிய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகே, வனப்பணி சாரி வனத்துறை காலி பணியிடம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த வருடம், போன வருடம் எவ்வளவு வேகன்சிஸ் வந்தது, இந்த வருடம் எவ்வளவு வேகன்சி வரலாம். ஓகே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க அனௌன்ஸ் பண்ணது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிபிகேஷன் வரும் சொல்ல வரல, முடிஞ்சது இன்னையோட. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆக்சுவலா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஓகேங்களா? புதிதாக பதவியேற்ற அமைச்சர் வந்து அறிவிப்பு வெளியிட்டு தான் இவ்வளவு காலி பணியிடங்கள் வனத்துறையில் உள்ளன, அதை சீக்கிரமாக நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு இந்த வேகன்சி நம்பரை மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாம இருந்தாங்க, இவர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரிலீஸ் பண்ணும்போது ஓகே இவ்வளவு வேகன்சி இருக்குன்னா கண்டிப்பா நிரப்பி தான் ஆகணும். ஓகே, அப்போ இவ்வளவு வேகன்சிங்கிறது இப்போதைக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி போன தடவை எவ்வளவு வேகன்சிஸ் வந்தது அது நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்புறம் இந்த ரீசெண்டா நீங்க எல்லாருமே அதுலயும் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, சார் என்ன சார் இந்த எக்ஸாம் எல்லாம் நடக்குமா, பாதி பேருக்கு ப்ரொமோஷன் போட்டாங்களே, அதுக்கும் நான் கிளாரிஃபை தரேன். ஓகே, பாதி பேருக்கு ப்ரொமோஷன் போட்டாங்க தான் உண்மைதான், அதுக்கும் நான் கிளாரிஃபை தரேன். ப்ரொமோஷன் போட்டா மட்டும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்காது அப்படின்னு என்ன கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூணு டைப் ஆஃப் எக்ஸாம் சொல்லியிருந்தோம். FORESTER வனவர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரஸ்ட் கார்டு வன காப்பாளர், ஃபாரஸ்ட் வாட்சர் வன காவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. FORESTER எக்ஸாமுக்கு போன தடவை, அதாவது இந்த வருஷம் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் நோட்டிபிகேஷன்ல வந்த வேகன்சி இதெல்லாம் something two thousand eighteen, two thousand seventeen, two thousand நைன்டீன்ல வந்த வேகன்சிஸ் இது எல்லாமே. ஓகேங்களா? ஒரு தடவை நடந்தது இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒரு தடவை நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நடந்தது. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் FORESTER எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பல்க் வேகன்சியா முன்னூறு வேகன்சி வந்தது. இது போன தடவை சார், அப்ப இந்த தடவை அதே மாதிரி எதிர்பார்க்கலாமா? அப்படி எதிர்பார்க்க கூடாது. ஓகேங்களா? அது நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன், அதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். ஓகே, இப்ப போன தடவை ஃபாரஸ்ட் எக்ஸாம்ல முன்னூறு வேகன்சிஸ் வந்தது, முன்னூறு காலி பணியிடங்கள் வந்தது. அடுத்து ஃபாரஸ்ட் கார்டு, இது ஃபாரஸ்ட் கார்டு டிஎன்னா டிரைவிங் லைசன்ஸ். நான் சொல்லிருந்தேன் ஃபாரஸ்ட் கார்டுல டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட முறையில வேகன்சி இருக்கு. அது வந்து அவங்க காம்படிஷன், அவங்களுக்கு அந்த அந்த போஸ்டிங்ல அவங்க மட்டும் தான் காம்படிஷன், வேற யாருமே கிடையாது. இது ரொம்ப காம்படிஷன் கம்மியா இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ஏழு வேகன்சிஸும், forest guard with driving licence தொண்ணூத்தி மூணு வேகன்சி. இந்த தொண்ணூத்தி மூணு வேகன்சி ஏன் அதிகம் அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா, போன தடவை வெளிவந்த நோட்டிபிகேஷன்ல கொஞ்சம் பேக்லாக் வேகன்சி கொஞ்சம் அதிகமா இருந்தது. அதுக்கும் போன வருஷம் வந்து ஃபில்அப் பண்ணாம இருந்தாங்க. ப்ரீவியஸுக்கும் ப்ரீவியஸ் இயர் நோட்டிபிகேஷன்ல ஃபில்அப் பண்ணாம இருந்தாங்க. அதனால பேக்லாக் வேகன்சி அதிகமா இருந்ததுனால இந்த தடவை கொஞ்சம் அதிகமா இருந்தது. இப்போ வந்து அவ்வளவு அதிகம் நம்ம எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும், வராம இருக்காது. ஓகே, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறவங்க நோட்டிபிகேஷன் வரலாம். அடுத்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு டூ டூ செவன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர். ஓகே, வன காப்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிக வேகன்சி, டென்த் குவாலிஃபிகேஷன்ல அதிகமான இதுதான். வந்து பேஸ்மெண்ட் அடி ஃபாரஸ்ட் எக்ஸாம்ல அடிமட்ட நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங். அதாவது ஸ்டார்டிங் போஸ்டிங்னே என்ன அப்படி பாத்தீங்கன்னா இதுதான் ஃபாரஸ்ட் வாட்சர் தான். ஐநூத்தி அறுபத்தி நாலு போஸ்டிங்ஸ் வந்தது. மொத்தமா ஆட் பண்ணி அப்படின்னு நம்ம பாத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த வருஷம் வெளியிட்ட நம்பர் வந்துருது பாருங்க, ஒன் ஒன் சிக்ஸ் செவன் போன வருஷம் வந்து போன அதாவது போன வருஷம் சொல்ல வரல, கடைசியா வந்து அந்த மூணு வேகன்சியோட மொத்த டோட்டல் ஒன் ஒன் எயிட் ஃபோர். புரிஞ்சு போச்சா? அப்போ இதே அளவுதான் இப்போ நமக்கு காலி பணியிடம் இருக்கு சொல்றாங்க. அப்போ நமக்கு வேகன்சியும் இதே ப்ரொபோஷன்ல வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த FORESTER எக்ஸாம் இதுக்கு காலி பணியிடம் மட்டும் கொஞ்சம் கம்மியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா அதுக்குதான் நம்ம இந்த ப்ரொமோஷன் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. நான் இப்போ ப்ரொமோஷன் கேடர் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு நபர் ஃபாரஸ்ட் வாட்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடுத்த கட்டமா என்ன ஆவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டா மாறுவார். அடுத்த கட்டமா என்ன ஆவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்ச் சாரி ஃபாரஸ்டரா மாறுவார். ஓகேங்களா? அப்ப ஃபாரஸ்ட் வாட்சர், அப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு, அப்புறம் தான் ஃபாரஸ்ட். ஓகேங்களா? அதாவது நம்ம TNUSRB போர்டுல PC, அப்புறம் S I, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் சொல்றோமா அதே அளவு நீங்க நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது PC அளவுக்கு இந்த forest watcher, forest guard, forest. Okay, இப்ப நம்ம இதுல போனா இதுல இருந்து படிப்படியா அடுத்து இங்க போகணும், அதுதான் இங்க போகணும். ஆனா டேரக்டா நம்ம எங்கேயும் போகலாம், டேரக்டா நம்ம எங்கேயும் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி சார், எத்தனை வருஷம் சார் டிலே ஆகும் அப்படி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எல்லா போஸ்டிங்க்கும் ஒரு போஸ்டிங்ல இருந்து அடுத்த போஸ்டிங் போவதற்கு, இந்த மாதிரி இந்த போஸ்டிங் இந்த போஸ்டிங் போவதற்குன்னு சர்டைன் நம்பர் ஆஃப் இயர்ஸ் தான் வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. எயிட் இயர்ஸ் இந்த மாதிரி எட்டு வருஷங்கிற மாதிரி மட்டும்தான் வச்சிருப்பாங்க. ஆனா நம்மளுடைய அரசு துறைகள்ல அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நீங்க யாரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், எந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயினாலும் கேட்டு பாருங்க, டீச்சர்ஸ் யாருனாலும் கேட்டு பாருங்க, ப்ரொமோஷன்ங்கிறது வந்து உடனே தான் போட மாட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து அரசு துறை அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம தான் அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். அப்ப ப்ரொமோஷன் வந்து ஒரு சில பேர் எட்டு ஒன்பது வருஷத்துக்கு வாங்கியிருக்காங்க, ஒரு சில பேர் பன்னெண்டு வருஷம் ஆகி அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கு. ஓகே, அடுத்து நான் ஒரு நியூஸ் கிளிப் காமிக்கிறேன், அதுல தெளிவா சொல்லுவாங்க. அப்போ ப்ரொமோஷன் அடிப்படையில் இப்படி ஆவரேஜா இருக்கும். ஓகேங்களா? எட்டு ஒன்பது வருஷம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் வரலாம், நீங்க ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம் அது ப்ரொமோஷன் வருது. அப்போ இந்த ப்ரொமோஷன் லிஸ்ட்ங்கிறது இதுதான். இப்போ ரீசெண்டா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்த ஃபாரஸ்ட் கார்டு, அதாவது வன சரி இவங்க வன பாதுகாவலர்களுக்கு என்ன ஆனது அப்படின்னா வன வனவரா வந்து ப்ரொமோஷன் கொடுக்கவே இல்லை. ஓகே, அதனால ரீசெண்டா நிறைய பேருக்கு இதுல இருந்து இதுக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம என்னன்னு அடுத்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ப்ரொமோஷன் அப்படிங்கிற கேட்டகரியில ஃபாரஸ்ட் கார்டுல இருந்து ஃபாரஸ்டருக்கு, ஓகேங்களா, ஃபாரஸ்ட் கார்டுல இருந்து ஃபாரஸ்டருக்கு, ஃபாரஸ்ட் வாட்சர்ல இருந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? FORESTER வாட்சருக்கு தான் ப்ரமோஷன் கிடையாது. அது அதான் அதான் ஸ்டார்டிங் லெவல், அதுக்கு தான் வேகன்சி மேபி அதிகமா வரும் எப்பவுமே. இந்த தடவை அப்படி எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த இது எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஓகேங்களா? அதோட ப்ரமோஷன் நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு போஸ்டிங் இருக்குன்னா நூறு போஸ்டிங்குமே ப்ரமோஷன்ல ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு சில ரேஷியோ இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நூறு போஸ்டிங் இருக்குன்னா அதுல முப்பது போஸ்டிங் ப்ரமோஷன் அடிப்படையிலையும் மீதி இருக்கக்கூடிய எழுபது போஸ்டிங் டைரக்டா ரெக்ரூட்மெண்ட் அடிப்படையிலும் ஃபில்அப் பண்ணுவாங்க. இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இப்படிதான் இருக்கும் நான் சொல்ல வரல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதுதான் சம்திங் வேக்கன்சி சொல்லுவாங்க, ஒன் is to three இந்த மாதிரி ரேஷியோ, அதாவது ஒன்னு ப்ரமோஷன் மூணு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் வேகன்சி ஃபில்அப் பண்ணுவாங்க நடைமுறை. ஓகே, இதுதான் எப்பவுமே நடைமுறை. ஓகே, ஆனா ஒரு அந்த நடைமுறை அந்த விதிமுறைகள் ஒரு சில டைம் வந்து அரசு தரப்புல இருந்து ஒரு தடவை மீறலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது நான் தெரிய தெளிவா சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதனால நம்ம நூறு வேகன்சி இருக்கா நூறையுமே ப்ரமோஷன்ல போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? கொஞ்சமா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வச்சிருப்பாங்க, அதுதான் இந்த வருஷம் பண்றாங்க. நான் அடுத்த ஒரு பிடிஎஃப் காமிக்கிறேன், அதுல வந்து யார் எப்படி எல்லாம் ப்ரமோஷன் கேட்டகரி வச்சிருக்காங்க நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கிளிப் பாருங்க. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் வன காப்பாளர்களுக்கு பதவி உயர்வு. அதாவது நான் சொன்ன பாருங்க, பத்து ஆண்டுக்கு மேல, எட்டு வருஷம் ஒன்பது வருஷத்துலேயே ப்ரமோஷன் கொடுத்துருக்கணும். ஆனா பத்து வருஷம் மேலாயும் பணியாற்றும் வனங்களுக்கு பதவி உயர்வு. இந்த பேஜ் நீங்க கிளாரியா வாசிச்சாலே புரியும். அங்க பாருங்க தெளிவா கொடுத்திருப்பாங்க. வன வனவர்கள், அந்த வனவர்னா FORESTER. ஓகேங்களா? வனவர் வனவர்கள் நாலு முதல் அஞ்சு வன காப்பாளர்களை கண்காணிப்பதுதான் பணி. அதாவது ஒரு ஃபாரஸ்டருக்கு கீழே நாலுல இருந்து அஞ்சு பேர் இருப்பாங்க. இது யாரு? ஃபாரஸ்ட் கார்டு. புரியுதா? அப்போ ஒரு ஃபாரஸ்டருக்கு கீழே நாலுல இருந்து அஞ்சு ஃபாரஸ்ட் கார்டு இருப்பாங்க. அதுதான் கொடுத்திருக்காங்க. வனவர்கள் நாலு முதல் அஞ்சு வன காப்பாளர்களை கண்காணிப்பதுதான் பணி. தமிழகம் முழுவதும் எட்டு முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக சொன்னா எட்டு முதல் பன்னெண்டு பணியாற்றியும் வனக்காப்பாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை, அதற்கான ஊதியமும் கிடைக்கவில்லை. ஓகேங்களா? இது தொடர்பாக வனத்துறை பணியாற்றுகிற சம்திங் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கிறாங்க. கேட்கும் போது பாத்தீங்கன்னா ப்ரமோஷன் அடிப்படையில் ஓகேவா வனவர்களாக சுமார் முன்னூறு பேர் வனக்காப்பாளர்கள் இருந்து வனவர்களுக்கு அந்த அதான் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. முன்னூறு பேர் வெயிட்டிங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆறு மாசம் பயிற்சி வந்து எட்டு எட்டு வருஷமா பணி நிறைவு பண்ணி இன்னமும் ப்ரமோஷன் இல்லாம இருக்குது. ரீசெண்டா கூட அந்த ஓய்வு பெறும் வயதையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருக்கு ஃபாரஸ்ட் கார்டுக்கு நிறைய பேருக்கு ஐம்பது வயசே தாண்டிட்டு இன்னமும் ப்ரமோஷனே கிடைக்கல. ஓகேங்களா? அதனால சீனியாரிட்டி பிரகாரம் ப்ரமோஷன் வழங்க வேண்டும். அதே போல் வந்து ஐம்பது வயதை எட்டியதால் வனவர் பதவி காத்திருக்கும் பேர் முன்னூறு பேர் இருக்கிறாங்க. நேரடி நியமனத்தை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும். ஒரு முறை விதிகளை தளர்வு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முறை மட்டும் விதியை தளர்வு செய்ய வேண்டும் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனா அரசு இது இது குறித்து வந்து டைரக்டா எந்த விதமான விஷயமும் சொல்லல. ஆனா ப்ரமோஷன் ஒரு சில நபர்களுக்கு மட்டும் கொடுத்திருக்காங்க. அது நம்ம பார்க்கலாம். அடுத்து எஸ், இங்க பாருங்க, இதுதான் அந்த ஒரு பிடிஎஃப். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டு பாருங்க, the establishment Tamil Nadu Forest Subordinate Services forest guard and forest guard with the driving license fit for temporary panel as a forester. Okay, forester the year of two thousand twenty-three. ஓகேங்களா? உடனே இந்த வருஷம் முடிய போறது, அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த ப்ராசஸ் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த நோட்டிபிகேஷன் இருக்காங்க. அதாவது allotment order for as a forester is use regarding, அதாவது ஃபாரஸ்ட் கார்டுல இருந்து ஃபாரஸ்டரா வந்து ப்ரொமோஷன் ஆனவங்களுடைய லிஸ்ட் அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் நம்ம சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய வேகன்சிஸ்ல நிறைய பேருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல எல்லாருமே செலக்டட் சொல்ல முடியாது. ஓகே, ஒரு சில பேர் செலக்டட், அவங்க டேட் ஆஃப் பர்த், அவங்க நேட்டிவ் பிளேஸ், நேட்டிவ் பிளேஸ்ல இருந்து இப்ப என்ன இடத்துக்கு அலாக்கே அலாக்கேட் ஆயிருக்கிறாங்க எல்லாமே டீட்டெயில்டா கொடுத்திருப்பாங்க. இது வந்து ஃபாரஸ்ட் கார்டுல இருந்து ஃபாரஸ்டருக்கு கொஞ்சம் பேர் ப்ரொமோஷன் அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா FORESTER, அதாவது ஃபாரஸ்ட் வாட்சர்ல இருந்து யாருக்கெல்லாம் ஃபாரஸ்ட் கார்டுங்கிற ஒரு ப்ரமோஷன் கொடுத்திருந்தாங்க பாருங்க. Establishment of the forest subordinate service forest watcher or mails sorry Maris அப்படி சொல்றாங்க. Fit for the promotion as a forest guard. Forest வாட்சர்ல இருந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு ப்ரமோஷன் ஆயிருக்கிறாங்க. ஓகேங்களா? Selected and not selected candidates list out பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் செலக்டட், யாரெல்லாம் not selected. Okay, எல்லாருமே ஒரு தனிப்பட்ட விலையில செலக்டட் இருப்பாங்க, நான் செலக்டட். பாருங்க, மூணு பேர் நான் செலக்டட், அஞ்சுக்கு பாருங்க வரிசை நிறைய நான் செலக்டட் தான். Held over. Okay, நிறைய பேர் நான் செலக்டட். எதுல இருந்து? ஃபாரஸ்ட் வாட்சர் இருந்து ஃபாரஸ்ட் கார்டு. அப்ப ஃபாரஸ்ட் கார்டு வேகன்சி இன்னும் நிறைய நிரப்பாம கூட இருக்குது. ஓகேங்களா? Not selected, not selected, not selected ஒன்னு இருக்கு. ஓகேங்களா? நிறைய பேர் நாட் செலக்டடா வந்திருக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் வழியில போக போக செலக்டட் வந்திருக்கு. ரைட். ஓகே, அப்ப இப்போதைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ மொத்தம் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஃபாரஸ்டருக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் வேகன்சி ஃபில்அப் ஆயிட்டு வச்சுக்கோங்க. ஆனா நோட்டிபிகேஷன் வராதுங்கிற அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் வேகன்சி டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வச்சிருப்பாங்க, மேபி கொஞ்சம் டிலே பண்ணி அது அடுத்து போறது. ஆனா நமக்கு உறுதியா இருக்க வேண்டியது ஃபாரஸ்ட் வாட்சர். ஏன்னா அதுல இருந்து கொஞ்சம் பேர் ப்ரமோஷன் ஆகிருக்காங்க, கொஞ்சம் வேகன்சி உருவாகும். ஏன்னா வருஷம் வருஷம் ஒரு சில பேர் ரிட்டையர்ட் ஆக தான் போறாங்க. ரிட்டையர்ட் ஆகாம யாரும் இருக்க போறது கிடையாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ரிட்டையர்டு ரிட்டையர்மெண்ட் இருக்கும், ரெக்ரூட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். பேஸ்மெண்ட் லெவலே ஆள் இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு செயலிழந்த டிபார்ட்மெண்ட் ஆயிரும். அதனால எடுப்பாங்க, ஃபாரஸ்ட் வாட்சர் எடுக்கலாம். ஃபாரஸ்ட் கார்டுலையும் ஆக்சுவலா வந்து நிறைய பேர் வந்து ஃபாரஸ்டா மாறினாலும் இப்போ ஃபாரஸ்ட் கார்டுலையும் வேகன்சி ஓகே கிரியேட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ப்ரமோஷன் இல்ல சார், எல்லாமே ப்ரமோஷன் போட்டு எப்படி சார் வேகன்சி இருக்குன்னு சொல்லுவீங்க? ப்ரமோஷன் போடுறதுங்கிறது வந்து ஒரு சில பேர் வந்து ப்ரமோஷனை வேணாங்கிறத தட்டி கழிப்பாங்க. ஏன் அப்படி அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ரீசன் கூட இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் பொள்ளாச்சி ஃபாரஸ்ட்ல இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தூக்கிட்டு போய் ஈரோடு சத்தியமங்கலத்துல போடுறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அவர் தனிப்பட்ட காரணம், ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சிலே நான் இருக்கிறேன், ப்ரமோஷன் வேணாம் எழுதி கொடுக்கலாம், விஆர்எஸ் எழுதி கொடுக்கலாம், எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால எல்லாமே ப்ரமோஷன்லேயே முடிஞ்சிடும், ப்ரமோஷனே முடிஞ்சிடும் நினைக்காதீங்க. வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாம இவ்வளவு இதை வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா இருக்கும். ஓகே, நம்பிக்கையோட இருங்க. அடுத்த நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம சிலபஸ், நிறைய பேர் சிலபஸ் கேட்டிருந்தீங்கன்னா அடுத்த வீடியோல மூணு எக்ஸாமுக்கு இருக்கக்கூடிய சிலபஸை நான் பிடிஎஃப்லேயே வச்சு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? Thank you.